அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நந்தியம்பெருமானுக்கு நடைபெறும் விசேஷ திருநாள் பிரதோஷம் பிரதி மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதியில் வரும் நன்னாளே பிரதோஷ தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. பிரதோஷம் என்பது அனைத்து விதமான தோஷங்களையும் ஏழு ஜென்ம பாவ கர்ம வினைகளையும் மற்றும் கோடி புண்ணியம் அருளும் நன்னாளாக திகழ்கின்றது. இந்நன்னாளையே பிரதோஷ தினத்தன்று சிவநேயச் செல்வர்களும் சிவபக்தர்களும் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று பிரதோஷ காலம் என்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. அச்சமயத்திலே நந்தியம்பெருமானுக்கு முதலிலே பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற பெறும். நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்ற பிறகு சிவபெருமானுக்கும் அம்பாள் அம்பிகைக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பிறகு நந்தியம்பெருமானுக்கு முதலிலாக சோடச உபசாரங்கள் என்று சொல்லப்படும் பதினாறு வகையான சோடச உபசாரங்களில் தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி மற்றும் கற்பூ கற்பூர தீபாராதனை நடைபெற்று பிறகு சிவபெருமான் அம்பிகைக்கு தீபாராதனை நடைபெறும். பிறகு பிரதோஷ நாயகர்கள் நந்தியம்பெருமான் மீது வீற்றிருந்து திருவீதியுலா கண்டு சிவபக்தர்களுக்கு அருள்பாலிப்பார்கள். அச்சமயத்திலே ஓம் நம சிவாயா என்ற கோஷத்துடன் சிவபெருமானை வணங் வணங்கியவாறு வந்தால் மிகவும் கோடி நலன் பெ உண்மை. பிரதோஷ காலத்திலே நந்தியம்பெருமானின் கொம்பிலேயே சிவபெருமானை தரிசனம் செய்வது என்பது மிகச் சிறப்பு. எனவே பிரதோஷ காலத்தில் பக்தர்கள் விரதமிருந்து நந்தியம்பெருமான் மற்றும் சிவபெருமான் அம்பிகையின் அருட் அருட்பாத்திரத்துக்கு கிடைக்க எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வேண்டி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாது. நந்தியம்பெருமானின் காயத்ரி மந்திரம் மற்றும் நந்தியம்பெருமானுக்கு பிடித்த நந்தியம்பெருமான் என்னும் ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்து நந்தியம்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டி பணிகின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்கள் ஆதரவுனால்தான் நாங்களும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நந்தியம்பெருமானை போற்றி போற்றி. அம்பிகை தாயே சரணம்.
சிவபெருமானே போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஹரஹர மகாதேவ ஓம் நம சிவாய. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் இப்பொருளாவது நாதநாம நமச்சிவாய. சனி மகா பிரதோஷம் பிரதோஷத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது சனி மகா பிரதோஷம். இத்தினத்திலே பிரதோஷம் முதலில் தோன்றிய தினம் சனி மகா பிரதோஷமாக கருதப்படுகின்றது. முற்காலத்திலே அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடைபெற்ற பொழுது முதலில் வரும் பொருளை யார் எடுத்துக்கொள்வது என்பது போட்டி நிலவியது. அச்சமயத்திலே முதலில் தோன்ற பெற்றமைய பெற்றது ஆலகால விஷம். அச்சமயத்திலே ஆலகால விஷத்தை யார் முதலில் பருகுவது என்று போட்டி நடைபெற்றது. அச்சமயத்திலே தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அச்சமயத்திலே சிவபெருமான் ஆலகால விஷத்தை நானே பருகிக் கொள்கிறேன் என்று கட்டளையிட்டார். அச்சமயமே சனி மகா பிரதோஷ தினம். திருநீலகண்டர் ஆக அவதரித்த தினமும் சனி மகா பிரதோஷ தினமே. சனி மகா பிரதோஷ தினத்தில் சிவனேய செல்வர்களும் சிவபக்தர்களும் தரிசனம் செய்து ஒரு வருடம் திரு ஆலயம் சென்று தரிசனம் செய்த பலனை பலனை பெறலாம். எனவே இனி வரும் இரு சனி பிரதோஷ தினங்களில் சிவாலயம் சென்று ஒரு வருடம் திரு ஆலயம் சென்ற பலனை பெற்று எல்லாம் வல்ல நந்தியம்பெருமான் மற்றும் சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டி பணிகின்றோம். நன்றி, வணக்கம். சனி பிரதோஷ தினத்திலே சிவாலயம் செல்வோம், சிவனருள் பெறுவோம். ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவ. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி.